பேராசிரியர் ஆனந்த் விஸ்வநாத் இடுக்கி மாவட்டம் மூணார் அரசு கல்லூரியில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்கனாமிக்ஸின் HODயாக இருந்தவர். இவர் மீது 4 மாணவிகள் தேர்வின் போது எங்களிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டார் என புகார் செய்தனர். உரிய விசாரணை ஏதும் செய்யாமல் கல்லூரி உடனடியாகவே சஸ்பெண்ட் செய்தது. 2014ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் வெவ்வேறு காலங்களில் பாலியல் துன்புறுத்தல்கள் நடந்ததாக புகார் செய்தனர். மாணவர்கள் போராட்டம், மாதர் சங்கங்களின் போராட்டம், கல்வி அமைச்சரின் உத்தரவினால் 4 FIR பதிவு, 4 ட்ரையல்ஸ் நடந்தன. 2021 தேவிகுளம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் 2 வழக்குகளில் ஆனந்த் விஸ்வநாத்துக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. இந்த வழக்கை தொடுபுழாவில் உள்ள அடிஷனல் செஷன்ஸ் நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றார் பேராசிரியர் ஆனந்த் விஸ்வநாத். அந்த வழக்கில்தான் இப்போது நீதிபதி லிஜிமோல் ஷெரீப் பேராசிரியர் ஆனந்த் மீது பாலியல் குற்றம் சுமத்திய 4 மாணவிகளும் அவர்களின் சாட்சியங்களும் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதை பதிவு செய்திருப்பதோடு பேராசிரியர் மீதான கீழ்கோர்ட்டின் தண்டனையை நிறுத்தி வைத்துள்ளார். பேராசிரியர் ஆனந்த் விஸ்வநாத் 2014 முதுகலை தேர்வில் தேர்வு கண்காணிப்பாளராக இருந்தார். தேர்வில் காப்பியடித்து முறைகேடாக தேர்வெழுதிய இந்த 4 மாணவிகள் மீதும் புகார் அளித்தார். இந்த மாணவிகள் கம்யூனிச மாணவர் அமைப்பான SFIயை சேர்ந்தவர்கள். கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் தான் பேராசிரியர் மீது பொய் பாலியல் புகார் கொடுப்பதற்கு சதித்திட்டம் தீட்டப்பட்டது. இந்த வழக்கில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் 4 மாணவிகளின் புகாரில் ஒருவர் புகார்தாரராக இருந்தால் மற்ற மூவரும் சாட்சிகள். அதே போலதான் 4 வழக்குகளிலும் விசாரணை நடந்தது. தேர்வு அறையில் இருந்த மற்றவர்கள் எவரையும் சாட்சியமாக சேர்க்கப்படவில்லை என்பதிலிருந்தே கம்யூனிச போலீசின் செயல்பாடு எப்படி இருந்திருக்கும் என சொல்ல தேவையில்லை. இதை கருத்தில் கொண்டுதான் நீதிபதி பேராசிரியர் ஆனந்த் விஸ்வநாத் மீது போடப்பட்ட வழக்கு அரசியல் நோக்கத்துடன் புனையப்பட்ட வழக்கு என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார். 2021 ஓய்வு பெற்ற பேராசிரியர் ஆனந்த் விஸ்வநாத் இந்த பாலியல் பொய் வழக்கினால் 11 ஆண்டுகள் கூனி குறுகி வீட்டிலேயே முடங்கி கிடந்ததோடு தனக்கு ஏற்பட்ட அசிங்கத்தால் தனது மகன் மகளையும் தமிழகத்திற்கு அனுப்பி படிக்க வைத்திருக்கிறார். செய்யாத குற்றத்திற்காக பல இடங்களுக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டும் 75% பென்ஷன் மட்டுமே வாங்கி வரும் பேராசிரியர் ஆனந்த் விஸ்வநாத் தண்டனையிலிருந்து வெளிவந்தாலும் தான் இழந்த பெயர், புகழ், கௌரவத்தை யாரால் மீட்டு தர முடியும் என வேதனையுடன் கேட்கிறார். தேர்வில் திருட்டுத்தனம் செய்த கம்யூனிச SFI மாணவிகள் நேர்மையாக பணி செய்த பேராசிரியர் மீது பொய்யான பாலியல் குற்றச்சாட்டை தங்களுக்கு இருக்கும் அரசியல் பலத்தால் அவரது வாழ்க்கையே சீர்குலைத்துள்ளனர். இப்போது திராவிடம் செய்ததை பாருங்கள். திண்டிவனம் நகராட்சி ஊழியர் திமுக கவுன்சிலர் காலில் விழுந்த சம்பவம் சமூக வலைதள பகிர்வுகளால் அழுத்தம் வரவே வன்கொடுமை சட்டம் அவர்கள் மீது பாய்ந்தது. ஆனால் இப்போது திமுக கவுன்சிலர் அந்த நகராட்சி ஊழியர் மீது பாலியல் சீண்டல் புகார் தெரிவித்திருப்பதையும் சேர்த்து பாருங்கள். கம்யூனிசமும் திராவிடமும் இணையும் புள்ளியை உங்களால் காண முடியும்.